அடியாத்தி, இன்னைக்குன்னு பார்த்து இந்த சோறு வெந்து தொலைய மாட்டேங்குதே. உல கொதிக்கும் கொதிக்கும் நானும் தலைய வச்சு எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் பொங்கி வர மாட்டேங்குது. இன்னைக்கு என்ன ஆக போதோ தெரியல. அந்த மனுஷன் காலையிலே சொன்னாரு, சீக்கிரம் கிளம்பு சட்டை போட்டுன்னு வேலை நடக்கட்டும்னு. இன்னைக்குன்னு பார்த்து எம்முட்டு லேட் ஆகுதே. மணி என்ன எட்டரை ஆச்சு. காலையில மூணு மணிக்கு எந்திரிச்சது, நிக்க கூட நேரம் இல்லாம ஓடிக்கிட்டே கிடக்கும். ஆனாலும் வேலை நடந்து முடிஞ்ச பாட்டை காணோம். காலைல வெந்நீரை ஊத்துன கிடக்கா இங்கிட்ட இங்கிட்ட ஓடுறமே தவிர ஒரு வேலையும் ஆன பாட்டை காணோம்ப்பா. என்னதான் பண்றதுன்னு தெரியல.
என்னி வேக்காட்டுக்கு கிளம்பிட்டேன். சோறு பொங்கியாச்சா?
ஐயா கொழுந்தனாரே, கோச்சிக்காதீங்க கொழுந்தனாரே, இன்னும் சோறு வேகல. இன்னைக்குன்னு பார்த்து கேஸ் வேற தீந்து போச்சா, அதான் அண்ணி விறகடுப்புல வச்சிருக்கேன். நானே அதான் நினைச்சிட்டு இருக்கேன், என்னடா என்ன பொங்க வரலையேன்னு. செத்த வெயிட் பண்றீங்களா? செஞ்சு கொடுத்துறேன்.
என்னி ஒன்றும் அவசரம் இல்லை, நான் முன்ன போறேன். காலைல கலைசாத கஞ்சி கொடுத்தா உமா, அதை குடிச்சிட்டேன். மதியத்துக்கு தானே, பொறுமையா கட்டி கொடுத்து விடுங்க.
அப்படியா? சரி தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மதியத்துக்குள்ள உங்களுக்கு நல்லா சுட சுட சோறு வரும், சரியா?
சரி அண்ணி.
குழந்தை மாருங்களா ஏன் குழந்தை மாறு மாதிரி இருக்கணும். எப்படினாலும் அண்ணிய அனுசரிச்சு வாழ்றீங்க பார்த்தீங்களா? அதுக்கெல்லாம் நான் கொடுத்து வச்சிருக்கணும். உங்களை மாதிரி குழந்தை யாருக்கு கிடப்பா?
என்னி இல்ல, நீ உங்களை மாதிரி ஒரு அண்ணி கிடைக்க தான் நான் கொடுத்து வச்சிருக்கணும். நீங்க எங்களை குழந்தை மாதிரி மாதிரியா பாக்குறீங்க, சொந்த புள்ள மாதிரில பாக்குறீங்க. உங்களை வார்த்தைக்கு தான் நீ அண்ணின்னு கூப்பிடுறேன். நெசத்துல நீங்க எனக்கு அம்மா மாதிரி.
போதும் போதும், என் கண்ணே பற்றும் போலயே. ஊர் உலகத்துல இப்படி ஒரு குழந்தைனையும் அண்ணியும் நான் பார்த்தது இல்லையே. என்ன ஒரு பாச பிணைப்பு, பாசமான ஊற்றெடுத்து ஊத்துதே. டேய், உன் கண்ணுல கொல்லி கட்டைய வைக்க. ஏண்டி எங்களை பார்த்து கண்ணு வைக்க?
அண்ணி இவ கிடக்குறா.
அக்கா, சும்மா சொன்னேங்க.
சரி நீ, நான் வயக்காட்டுக்கு போயிட்டு வரேன்.
குழந்தனாரே, முதல்ல உங்க பொண்டாட்டிட்ட சொல்லுங்க. என்கிட்ட இனிமே சொல்லணும்னு கிடையாது. எல்லாம் அவ இருக்கல்ல, அவ பாத்துக்குவா.
ஆ சொல்றேன் சொல்றேன், அவள்கிட்ட சொல்லாமையா? இல்ல சொல்லாம போனாதான் விட்டுருவாளா?
ஆமா, இல்லைன்னா உங்களை பிடிச்சி இடுப்புல வச்சுக்க போறேன் பாருங்க.
நீ வச்சாலும் அப்படி வரட்டுமா?
வாங்க வாங்க, மதியம் நானே உங்களுக்கு சாப்பாடு கட்டி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி வரேன்.
உமா,
ஐயோ, இந்த மனுஷன் வேற வந்துட்டாரே, இன்னும் நம்ம கிளம்பாம கொள்ளாம இருக்கோம். அம்பிட்டு தான் இன்னைக்கு நம்மள உண்டு இல்லைன்னு பண்ண போறாரு.
அடியே என்னடி இன்னும் இப்படியே நின்றுட்டு இருக்க?
அம்மா இல்ல மாமா, இந்த ரெடி ஆயிட்டேன். அம்பிட்டு தான். கேஸ் காலையில தீர்ந்துருச்சா, அதான் கொஞ்சம் விறகடுப்புல செய்யறதுக்குள்ள லேட் ஆயிடுச்சு. ஒண்ணும் இல்ல, ஒரு அஞ்சே நிமிஷம் வந்து கிளம்பி வந்துடுறேன்.
அடியே இப்ப மணி என்ன தெரியுமா? எட்டரை ஆகுது. ஒன்பது டு பத்தரை முகூர்த்தம். நேரா கல்யாணம் முடிஞ்சாலும் தான் போவோம் போலயே.
ஐயோ மாமா, அப்பெல்லாம் இல்ல, ஒரு பத்து நிமிஷம் இருங்க, உலக கொதிச்சிருச்சு. இந்த சாதத்தை வடிச்சு விட்டுட்டு வந்தேன்னு வைங்களேன், அம்பிட்டு தான் வேலை முடிஞ்சிச்சு. அக்கா சோத்தை வடிக்கணும் அம்பிட்டு தானே, நான் பாத்துக்கிறேன். அடி உனக்கு அதெல்லாம் தெரியாதுடி, கையில காலில் ஊத்திக்குவ, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ பேசாம இரு. அக்கா சோறு வடிக்கிறது ஒரு விஷயமாக்கா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க மாமாவோட கிளம்பி.
அதான் உமா இம்புட்டு தூரம் சொல்றாள், கிளம்பு, சீக்கிரம் கிளம்புமா, நேரம் ஆகுது, பிள்ளைகளையும் கிளம்ப சொல்லு.
ஆ சரி, அப்ப நான் போய் புடவையை மாத்திட்டு வரேன்.
இன்னும் சாதம் வெந்துச்சா வேகலையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
மல்லிகா, மல்லிகா, என்ன இவ மதியம் என்ன?
மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலர் அல்லவோ. அடியே போதும் போதும், சும்மா ஓட்டிக்கிட்டே இருக்காத. எக்க நானும் ஓட்டல, பார்க்க அப்படியே குஷ்பு கணக்கா இருக்கீங்க, அம்புட்டு அழகா இருக்கீங்கக்கா. ஆமா பாடி. எக்கா நெசமா சொல்றேன், நீங்க வேணா இன்னைக்கு போய் மாமா முன்னாடி நில்லுங்க, மாமா சொக்கி போய் உழுவுறாரா இல்லையா பாருங்க. ஆமா ஆமா, நாலு முடிய தூக்கி முன்ன போட்டுட்டா உன் மாமா மயங்கி விழுந்துருவாரா? அவர் எப்போ வாங்கிட்டாருடி பாரா. அக்கா உங்க கல்யாணம் காதல் கல்யாணம் தானே? அடியே நீ வேற எதையாவது கிளப்பி விட்டுட்டு போயிடாத, அத்தை காதல் எதுவும் உளுந்துற கிழுந்துற போகுது. அக்கா நான் மட்டும் தானே இருக்கேன், சொல்லுங்க. அது ஒண்ணும் இல்லடி, காதல் இல்ல கத்திரிக்காவும் இல்ல. இந்த மனுஷன் எங்க தெருக்கு வந்துட்டு இருந்தாரு. அப்ப நான் தண்ணி குடத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். என்ன பார்த்துக்கிட்டே வந்தாரு. பிறகு என்ன பிடிச்சிருக்குன்ட்டாரு. நான் வேகமா கோவமா தண்ணி குடத்தை கீழே போட்டுட்டு குடு குடுன்னு வீட்டுக்குள்ள ஓடிட்டேன். அப்புறம் மாமா பயந்துருப்பாரே. அதுதான் இல்ல, அந்த மனுஷன் விக்ரமாதித்தனை விடாத வேதாள மாதிரி என்ன விடாம அவங்க அம்மைய கூட்டிட்டு வந்து பொண்ணு கேட்டு கட்டியும் கூட்டிட்டு வந்துட்டாரு. இத காதல் கல்யாணம்னு சொல்ல முடியாது, பார்த்து பேசுற கல்யாணம்னு சொல்ல முடியாது, ரெண்டாவும் வச்சுக்கலாம். ஓஹோ, அப்ப லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்னு சொல்லுங்க. அப்படின்னா அதான்க்கா, கண்டதும் காதல், அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள், அதானே. ஓடி போடி, அவர் தாண்டி என்ன நோக்குனாரு, நான் நோக்கல, முறைச்சிட்டு ஓடியேட்டேன். அப்புறம் பாவ மனுஷன் விடாம நம்மள துரத்தி துரத்தி வராரு, கட்டி தான் பாப்போமேன்னு கட்டிக்கிட்டேன். வீட்லயும் சரி நல்ல குடும்பமா இருக்கு கட்டிக்கன்னாங்க, நானும் சரின்ட்டேன். ம் உங்களுக்கு இப்படி ஒரு பிளாஷ்பேக் இருக்குன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சே. ஆமாம் பாடி. அக்கா எல்லாம் சரிதான், இந்த நகை மட்டும்தான் மிஸ்ஸிங்க. போய் நகை எடுத்து போடுங்கக்கா. ஆமா இல்ல, நகை போட மறந்துட்டேன். அன்னைக்கு அவர் சொன்னாரு நகையெல்லாம் எடுத்து போடு, பெரிய எடுத்து கல்யாணம்னு. போய் அத்தைகிட்ட கேக்குறேன், என் நகையெல்லாம் அவங்கள்ட்ட தானே இருக்கு. ஏங்கா ஒரு நகையை கூட அங்கதான் கொடுத்து வைக்கணுமா? நீங்க வச்சு மாட்டக்கூடாதா? பெரியவங்க தானடி, இருக்கட்டும், போய் கேட்டா கொடுக்க போறாங்க. சரி சரி, நீங்க தான் இந்த கிழவிக்கு ஓவரா இடம் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அதுகிட்ட கொடுக்கறது தப்புன்னு நீங்களே புரிஞ்சு நிறுத்தினாதான் உண்டு. சரி சரி விடு, நான் அத்தைகிட்ட கேட்டு வாங்கி மாட்டிக்கிறேன்.
மல்லிகா, மல்லிகா,
அத்தைக்கு நூறு வயசு கரெக்டா கூப்பிட்டாங்க. அக்கா வாயை கொஞ்சம் ப்ளீச்சிங் பவுடர் போட்டு கழுவுங்க. நூறு வயசுல இந்த கிழவியை நம்மளால வச்சு சமாளிக்க முடியாது. உனக்கு எல்லாமே விளையாட்டு தான். பாடி என்னது விளையாடுறனா? நான் எம்புட்டு சீரியஸா சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த அக்கா பாட்டுக்கு விளையாடுன்ட்டு போது எதுவும் சொல்றதுக்கு இல்ல. ச்சே, இந்த அக்காவும் தெரிந்தாது, அந்த கிழவியும் தெரிந்தாது. நடுவுல கடந்து நம்ம தான் அல்லாடிக்கிட்டு தெரியணும். ச்சே.
என்ன சமைக்கணும்னு கேட்கவே இல்லை, இவ பாட்டுக்கு உள்ளுக்குள்ளேயே இருக்கா. அடியே மல்லிகா,
எத்த எந்த வாரேன். எத்த சொல்லுங்க அத்தை.
என்னடி இது, என்னைக்கு இல்லாத திருநாளா இப்படி புது புடவையை கட்டிக்கிட்டு பகுமானமா வந்து நிக்கிறவ? வீட்டு வேலைக்கு இப்பெல்லாம் புடவை கட்டினா ஆகுமா? புடவையை கட்டினமா எடுத்து சொருவனமானு இருக்கணும்டி. இப்படி பகுமானமான புடவை கட்டிட்டு இருந்தா வேலை வெட்டி யார் செய்யறது? உங்க ஆத்தாக்காரி வந்து செய்வாளோ?
எத்த வேலையெல்லாம் முடிச்சாச்சு அத்தை. காலையிலக்கு இட்லி சுட்டு சாம்பார் வச்சிருக்கேன். மதியத்துக்கு சோத்தை வடிச்சு அந்த சாம்பாரே இருக்கு. தொட்டுக்க கொஞ்சம் வாழைப்பூ கூட்டு பண்ணியிருக்கேன் அத்தை. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்ப மாமாவோட கொஞ்சம் வெளியே கிளம்புறேன். அதான் வேலையை சட்டுப்பட்டுன்னு முடிச்சிட்டேன்.
ஓஹோ, என் புள்ளைய கூட்டிக்கிட்டு ஊர் சுத்த கிளம்பிட்டேன். அதுக்கு தான் எல்லா வேலையும் கடகடன்னு முடிச்சு வச்சிருக்க, அப்படிதானே?
எத்த இல்லத்த, அவங்க ஃப்ரெண்டு பிள்ளைக்கு கல்யாணமா முன்னமே சொல்லியிருந்தாங்க, நான் தான் மறந்துட்டேன். அப்புறம் காலையில சொன்னாங்களா, அதான் சட்டு புட்டுன்னு கிளம்பி நிக்கேன். நானே அறக்க பறக்க தான் கிளம்புனேன்.
நம்பிட்டேன் நம்பிட்டேன். சரி சரி, மதியத்துக்கு என்ன சொன்ன?
அது வந்துட்டு நம்ம சாம்பார் வச்சிருக்கேன் காலையிலேயே, முருங்கா கத்திரிக்காய் போட்டு அதே வச்சும் சாப்பிடலாம். இல்லைன்னா தொட்டுக்கைக்கு நான் கொஞ்சமா வாழைப்பூ கூட்டு பண்ணி வச்சிருக்கேன், அதை கூட வச்சு சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் துவையல் கூட இருக்குது, மதியத்துக்கு எடுத்து சூடு பண்ணி கூட வச்சு சாப்பிட்டுக்கோங்க.
ஐயய்யா, சாம்பாருக்கு வாழைப்பு கூட்டா எல்லாம் சும்மா சப்புன்னு இருக்குமே, அதெல்லாம் என் தொண்டைக்குழிக்குள்ள இறங்காதுமா.
எத்த
என்ன எத்த பொத்தனுக்கிட்டு பா, போய் ரெண்டு கருவாடு எடுத்து போட்டு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு நல்ல வெங்காயமா சின்ன வெங்காயமா எடுத்து ஒரு பத்து பன்னெண்டு வெட்டி போட்டு கொஞ்சம் தக்காளி பழம் அதையும் அப்படியே போட்டு நல்லா எண்ணெயை ஊற்றி நல்லா பரட்டி விட்டு இறக்கி வை. அப்படி சுருக்குன்னு இருந்தாதான் சாம்பார் சோத்துக்கு நல்லா இருக்கும். கருவாடு எடுத்துட்டு நான் சாப்பிட்டுக்கிறேம்மா. ஒன்றும் பெருசாலாம் இல்லை, ரெண்டு துண்டு கருவாடு தானே. இல்லைன்னா என்னால் சோறு தின்ன முடியாதுமா.
எத்த இல்லத்த லேட் ஆயிடுச்சு. உங்க புள்ள ஏற்கனவே சொல்லிட்டு தான் போனாரு, அஞ்சு நிமிஷத்துல வருவேன் ரெடியா இருக்கணும்னு.
ஆமாம் ஆமாம், நீ எனக்கு ரெண்டு செய்யறதுக்குள்ளதான் என் பிள்ளைக்கு நேரம் ஆயிடும் பாரு. போ போ, எதா இருந்தாலும் நான் பேசிக்கிறேன். போய் கருவாடை வறுத்து வச்சுட்டு கிளம்பு. இந்த உப்பு சப்பு இல்லாததெல்லாம் என்னால் தின்ன முடியாது.
மல்லிகா கிளம்பியாச்சா, போலாமா?
ஆ கிளம்பியாச்சுங்க கிளம்பியாச்சு. இன்னும் அத்தைக்கு கருவாடு மட்டும் வேணுமா, செஞ்சு கொடுத்துட்டு வந்துட்டுமா?
எனக்காகலாம் நீ ஒன்றும் செய்ய வேணாமா, நீ வேணா போயிட்டு வா. அவனுக்கு என்ன அவசரமோ? நான் இருக்கிறத தின்னுக்கிட்டு முடிஞ்சா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா பட்னி கிடக்கேன்.
உலக மகா நடிப்பட்டா சாமி.
மல்லிகா, முன்னமே அம்மாக்கு என்ன எது வேணும்னு கேட்டு செய்யறது இல்லையாம்மா. சரி விடு, கார் வர இன்னும் பத்து நிமிஷம் ஆகும், அதுக்குள்ள போய் கருவாடை பரட்டி வச்சுட்டு வந்துரு.
ஆ சரிங்க.
என்ன நேத்தே சொன்னேன்ல இருக்கிற நகையெல்லாம் அள்ளி போட்டுட்டு வான்னு, இப்படி வெறுங்கழுத்தா வந்து நிக்க?
ஏ ஆமா மறந்தே போயிட்டேன். அத்தைகிட்ட கேட்கலான்னு வந்தேன், நல்ல வேளை ஞாபகப்படுத்துனீங்க.
ஐயோ, அவ பாட்டுக்கு போயிருந்தாலும் போயிருப்பா, தேவையில்லாம வாயை கொடுத்து ரொம்ப விலைக்கு வாங்கிட்டேனே. இப்ப நகைக்கு நான் எங்க போவேன்?
எத்த உங்கள்கிட்ட இருக்க என் நகையெல்லாம் கொஞ்சம் தர முடியுமா?
ஏம்மா உன்னதாம்மா, போய் எடுத்துட்டு வா.
நகையா?
என்னம்மா நகை நகைங்கிற, உன்கிட்ட தானே இருக்கு, நான் கொடுத்து வச்ச அம்புட்டு நகையும் போய் பீரோலேருந்து எடுத்துட்டு வா போ. மல்லிகா நீ போய் சீக்கிரம் கருவாடை செஞ்சு வச்சுட்டு வந்துருமா அம்மாக்கு. அம்மா நீயும் போய் நகை எடுத்துட்டு வா, சட்டு புட்டுன்னு கார் வந்துடும்.
ஆ சரிங்க, அஞ்சே நிமிஷம்.
ஐயோ, இவன் வேற நம்மளையே பாக்குறானே. நகை எங்க நடத்தி நம்மள்ட்ட தானே வருவான்.
அம்மா, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா, நேரம் ஆயிட்டு இருக்கு. இந்த நேரமே முடிஞ்சிரும் போல.
அந்த போறேன் போறேன். அலமேலு, இன்னைக்கு ஒண்ணு அந்த ஆண்டவன் தாண்டி காப்பாத்தணும். சிக்குன உன்னை உன் பையன் வீட்டை விட்டே துரத்திடுவான். ஆண்டவா எப்படியாவது காப்பாத்து.
இம்மா சீக்கிரமா.
இந்த இந்த போறேன், ஏன் போறேன்.
எப்பாடா, இந்த பொம்பளைகளை கிளப்பி ஒரு இடத்துக்கு போறதுக்குள்ள நமக்கு போதும் போதும் ஆயிடுது. ச்சே.